ஆகாதே நின்னும் முயற்சிதன் மெய்வருத்த கூடி தரும் அருமை சகோதரர் கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் விக்னேஷ் அவர்களே கோவை மாவட்ட செயலாளர் செயலாளர்கள் சம்பத் அவர்களே யுவராஜ் அவர்களே ராஜ்குமார் அவர்களே பாபு அவர்களே துணை பொதுச் செயலாளர்கள் ஸ்ரீதரன் ஸ்ரீதரன் அவர்களே ராஜ்மோகன் அவர்களே இங்கு பேசிவிட்டு கோபிச்செட்டிபாளையத்தில் மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு இருக்கிற அண்ணன் செங்கோட்டையன் அவர்களே கழக பொதுச் செயலாளர் அண்ணன் திரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல்வர் எங்கள் தலைவர் அவர்களுக்கும் இங்கே இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கும் என்னனுடைய என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து எல்லாரும் எப்படி இருக்கீங்க உற்சாகமா இருக்கமா எலெக்ஷனுக்கு ரெடி ஆயிட்டோமா ஆரம்பிச்சாங்க அண்ணாக்கு அப்புறம் கலைஞர் ஸ்டாலின் உதயநிதி வரிசையா குடும்ப குடும்பம் ஆரம்பிச்சு ஆனா இன்னைக்கு இந்த இருபத்தி ஆறோட திமுக ஒருத்தர் வரணும்ல எம்ஜிஆருக்கு அப்புறம் எங்க தலைவர் வந்துட்டாரு இத்தனை நாள் யாரும் இல்லாமல் இருந்தீங்க தலைவர் வந்துட்டாரு எனக்கு புரியுது அண்ணா கொஞ்சம் விருதுநகர்லேருந்து ஆரம்பிங்கன்னா அப்படின்னு ஃபர்ஸ்ட் கோயம்புத்தூர்லேருந்து ஆரம்பிப்போம் கோயம்புத்தூர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுடைய வெற்றி ஒட்டுமொத்தமாக அதிமுகவுக்கும் பிஜேபிக்கும் கிடைச்சிச்சு தமிழகத்தில் திமுக ஆட்சி அமைத்து இந்த கோயம்புத்தூர் எப்படி இருக்குன்னா இப்படி ஸ்மார்ட் சிட்டின்னு பண்ணாங்க விக்னேஷ் பேசினா ஒரு இருபது வருஷம் எம்எல்ஏ இருக்கவங்க கூட திமுக மாட்டாங்க இந்த தொகுதியை பத்தி ஆனா நம்மளை பார்த்து சொல்றாங்க டிவி கீழே இருக்க மாவட்ட செயலர்களுக்கு தொகுதியை பத்தி பேச தெரியுமா கொள்கையை பத்தி பேச தெரியுமான்னு இதே இங்க இருக்கக்கூடிய திமுகவுடைய மாவட்ட செயலருக்கு கிணத்துக்கூட பத்தி பேசி பாருங்க பேசுவாரு

எலெக்ஷனை ஓட்டில் ஓட்டு வாங்குறது இவ்வளவுதான் திமுகவோட அரசியல் எப்பேற்பட்ட கட்சியை அண்ணா உருவாக்கிய கட்சி தன்னுடைய இரத்தத்தை சிந்தி எத்தனை தலைவர்கள் இதை உருவாக்கினாங்க திமுகவை ஒன்றிய அரசுக்கு எதிராக இருமுறை கொள்கையின் வரும் பொழுது அண்ணா எந்திரிச்சு நின்னாரு தமிழகம் முழுவதும் இளைஞர்கள் ஒன்று நின்னாங்க இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை உருவாக்கினாரு அறுபத்தேழு ஆட்சி உருவாக்குனாரு இந்த தீயசக்திக்கு எதிராக எம்ஜிஆர் உருவாக்கினாரு எழுபத்தி ஏழு எத்தனை போராட்டம் திமுக எவ்வளவு அழகான ஒரு கட்சி கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு அப்புறம் இன்னைக்கு எப்படி ஆயிடுச்சு இருபத்தி ஒன்று எல்லாரும் நினைச்சோம் ஐயோ அப்ப இருந்த அதிமுக ஆட்சி ஊழலும் ஊழலா இருக்கே அம்மா அம்மையார் அம்மா ஜெயலலிதா அம்மா அப்புறம் சரியான நிர்வாகம் இல்லையே ஊழல் ஆட்சியா இருக்கே அடிமைகளின் கூராட்டமா மாறிடுச்சு அப்படின்லாம் இருந்த சமயத்தில் இருபத்தொன்னுல திமுக வந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு தமிழகம் முழுவதும் நினைச்சாங்க ஆனா தமிழகத்திலேயே ஒரு கொங்கு மண்டல இருக்கு பாருங்க நம்பவே கூடாது திமுக ஓட்டு போடவே கூடாதுன்னு இருபத்தி ஒன்னு முடிவு எடுத்துட்டாங்க அந்த அளவுக்கு கொங்கு மண்டம் அரசியலை ரொம்ப உள்வாங்கி இன்னைக்கு அந்த கொங்கு மண்டல திமுக ஆட்சியில் என்ன நடந்துட்டு இருக்கு ஸ்மார்ட் சிட்டி அனௌன்ஸ் பண்ணாங்க ஆனால் வெறும் பேப்பரில் இருக்கு கோயம்புத்தூர் ஃபுல்லா சிறு குறு சிறு குறு விவசாயிகள் விசைத்தறி தொழிலாளர்கள் அதுக்கப்புறம் எத்தனை இண்டஸ்ட்ரீஸ் இன்னைக்கு மூடிக்கிட்டு இருக்கு ஏன் மூடிட்டு இருக்கு ஜிஎஸ்டினால எல்லாம் மூடுதுன்னா இன்னைக்கு முக்கியமான பிரச்சனை கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு பர்சன்டேஞ்சு கரண்ட் விலை ஏற்றிருக்காங்க எலக்ட்ரிசிட்டி விலை ஏத்தனை ஆட்சி எந்த ஆட்சி இந்த ஆட்சி ஆனா இதெல்லாம் மறைச்சிட்டு நம்ம கிட்ட ஒன்று சொல்லுவாங்க எல்லாம் எனக்கு ஓட்டு போடணும் சிறுபான்மை தோழர்களே எங்களுக்கு நீங்க ஓட்டு போடணும் கிறிஸ்துவ தோழர்களே நீங்க எங்களுக்கு ஓட்டு போடணும் எல்லா சமூகத்தில் இருக்க ஏழை மக்களே தலித் சகோதரர்களே எங்களுக்கு ஓட்டு போடணும் திமுகக்கு அப்படின்னு ஒரு மூணு தேர்தலில் வந்து எலெக்ஷனில் நின்று கேட்டு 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 ஓட்டு போட்டாங்க ஓட்டு போட சொன்னாங்க ஒரு பெரிய கூட்டணியை உருவாக்கி மக்கள் அதை நம்பி பிஜேபியை தமிழகத்தில் வரக்கூடாதுன்னு சொல்லி ஒரே விஷயம் தான் இவங்களோட அஜெண்டா அத சொல்லி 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 மூணு தேர்தலில் வெட்டிப்பட்டு முதற்கொண்டு பிறகு என்ன நடந்துச்சு நீங்களே சொல்லுங்க இருபத்தி ஒன்று வந்த பிறகு என்ன நிர்வாகம் கொடுத்துட்டு இருக்காங்க என்ன நிர்வாகம் இந்த கோயம்புத்தூர் மாவட்டத்தில் என்ன மாற்றம் வந்திருக்கு கரூர்ல இருந்து செந்தில் பாலாஜி அப்பாயின்மெண்ட் பண்ணி லோக்கல் பாடி எலெக்ஷன்ல பூத்துக்கு ஐயாயிரம் கொடுத்து ஜெயிச்சதுதான் இதெல்லாம் இனிமேட்டு நடக்காது அதெல்லாம் மாதிரி ஒரு தலைமை இருக்க வரைக்கும் நடந்துக்கிட்டே இருந்துச்சு ஜெயிச்சுட்டே இருந்தீங்க ஆனால் எப்பொழுது எங்கள் தலைவர் கட்சியை ஆரம்பிச்சாரோ எப்பொழுது அண்ணன் விஜய் அவர்கள் ஒவ்வொரு மாவட்டமாக சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டாரோ அங்கேயே எழுச்சி உருவாயிருச்சு எல்லாரும் சொல்றாங்க கடந்த கூட்டத்தில் என்ன சொன்னாரு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தமிழக வெற்றி கழகம் தனியா சென்று வெல்லும் அப்படின்னு அண்ணா டிக்ளேர் பண்ணார் உடனே அது எப்படி அவங்க ஜெயிப்பாங்க பெரிய கூட்டணி எல்லாம் உருவாக்கி உருவாக்கி வச்சிருக்காங்க இதெல்லாம் எப்படி கஷ்டம் இல்லையா நம்ம விக்னேஷ் அவர் சொன்னாருங்களே கட்சி ஆரம்பிக்கும் போது எவ்வளவு பர்சன்டேஜ் சொன்னாங்க டிவியில் உட்காந்துக்கிட்டு ஆறு பர்சன்டேஜ் நீங்களே சொல்லுங்க ஃபஸ்ட்டு மாநாடு போது பதினஞ்சு பர்சன்டேஜ்னு வந்தாங்க சரி அது முடிஞ்சு மதுரை வரும்பொழுது இருபது பக்கம் வந்தாங்க ஒரு ஆறு ஊர் வந்தோம்ல அப்படி திருச்சியில் ஆரம்பித்து கடைசியில் அப்படி நாமக்கல் வந்து நாகப்பட்டினத்தில் நம்ம முடிக்கும் பொழுது ஒரு பெரிய பிரச்சனையை உருவாக்குனாங்க திமுக அது எல்லாம் உங்களுக்கு தெரியும் இங்கேருந்து மூணே மணி தான் அந்த பிரச்சனை ஏன் உருவாக்குனாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு அந்த பிரச்சனையை உருவாக்குறதுக்கான ரீசன் என்ன தெரியுங்களா ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை திமுக வந்து சர்வே எடுத்துக்கிட்டே இருப்பாங்க தமிழகத்தில் இருக்க எல்லா பூத்துலையும் ஆறு டிஸ்ட்ரிக் முக்கியமாக சொல்றேன் திருவாரூர் மாவட்டத்தில் அந்த சுற்றுப்பயணம் இருக்கு பாருங்க கலைஞர் பிறந்த ஊர் அந்த சுற்றுப்பயணம் இப்போ கூட நீங்க யூடியூப்ல பார்க்கலாம் மூணு கிலோமீட்டர் மூணு மணி நேரம் ஆச்சு எந்த தலைவருக்கும் இந்த ஐம்பது வருஷத்தில் நடந்ததே கிடையாது அந்த அளவுக்கு மக்களுடைய ஆதரவு அப்ப இந்த ஆதரவை எப்படி உடைக்கணும் அவர் எந்த ஊருக்கும் போக கூடாது இப்ப எல்லாம் சொல்றாங்களே நேத்து கூட மாசத்துக்கு ஒரு ஒருத்தட்டி தான் வருவாரு பத்து ஒரு ஒருத்தட்டி தான் வருவாரு இப்படி உருவாக்கப்பட்டது எதனால் வார வாரம் ஒவ்வொரு ஊருக்கா வந்தாரா இல்லையா ஒவ்வொரு ஊருடைய பிரச்சனை பேசினாரா இல்லையா மக்களுடைய பிரச்சனை எந்த எந்த அளவுக்கு சுட்டி காமிச்சுட்டே இருந்தாரு அந்த எழுச்சி ஒவ்வொரு மாவட்டத்தில் எப்படி உருவாச்சு அதை எப்படி முனக்கினாங்கன்னா இதுதான் சூழ்ச்சி திமுக சூழ்ச்சி கரூர்ல ஏற்பட்ட சூழ்ச்சிக்கு அப்புறம் அந்த சூழ்ச்சிக்கு காரணம் நாற்பத்தி ஒரு பேரை அடக்கம் பண்ணும் பொழுது அவங்களுடைய சூழ்ச்சினா தெரியுமா தமிழக வெற்றி கழகத்தையும் சேர்த்து அடக்கம் பண்ணணும் இதுதான் அதோடைய சூழ்ச்சி ஆனா நடந்தது முதல்ல சப்போர்ட் பண்ணது யார் தெரியுமா தமிழக மக்கள்ல தமிழக பெண்கள் முதல்ல வந்து நின்னாங்க நமக்காக அந்த புள்ள பாவம் என்னப்பா பண்ணாரு ஒவ்வொரு ஊரா போறாரு இடம் கேட்கிறாரு போலீஸ் கிட்ட அந்த இடம் கொடுக்கறதுக்கு இவ்வளவு நாள் ஆக்குறீங்க அந்த பர்மிஷன் கொடுத்த உடனே காவல்துறை மக் பொதுமக்கள் பாதுகாப்பம் வரதே கிடையாது அவர் பாட்டி வர்றாரு பஸ்ல நிற்கிறாரு மக்களை பார்க்கறாரு பேசுறாரு இவ்வளவுதான் அண்ணன் அண்ணன் வந்து மக்கள் சந்திப்புல வந்து நாகப்பட்டினத்திலே பதிவு பண்ணார் ஆனால் கரூருக்கு அப்புறம் எஸ்ஓபியை போட்டாங்க அந்த எஸ்ஓபியை படிச்சிங்கன்னு என்ன தெரியுமா இருக்குது ஒரு மாதம் ஆகுமா பர்மிஷனுக்கு நேற்று கூட பர்மிஷன் வாங்குகிறோம் நாலாயிரத்தி ஐநூறு பேர் நீ எழுதி கொடுங்க அப்போ தான் பர்மிஷன் கொடுக்கப்படும் அப்போ அந்த அளவிற்கு ஒரு பிரச்சாரத்தை எந்த அளவிற்கு ஒரு கட்சியை தமிழக வரலாற்றில் முதல் முறையாக முடைக்கணும் இது தமிழக மக்கள் முதல் புரிஞ்சிக்கணும் அப்போ தலைவர் வந்து பேசணும் அப்படின்னு இன்றைக்கு நாங்கள் பதிவு பண்ணிக்கிறோம் அறிக்கை வரும் இருந்து அறிக்கை வரும் மக்களை வந்து கூட்டத்தையும் பாண்டிச்சேரியிலையும் கூட்டத்தையும் ஆனால் காவல்துறையும் முதலமைச்சர் தான் பொறுப்பு இந்த ஒவ்வொரு கூட்டத்துக்கான பாதுகாப்பு கரூரை போற இன்னொரு சூழ்ச்சியை நீங்க உருவாக்கிற கூடாது அது மக்களுக்கு தெரியும் அப்ப அடுத்த அடுத்த சந்திப்பு நம்ம ரெடி ஆயிட்டோம் அப்போ இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் ஜெயிக்குமா இவ்வளவு பெரிய கூட்டணியை வந்து எப்படி இவங்க ஃபேஸ் பண்ண போகிறாங்க இந்த கூட்டணி எப்படி தெரியுமா இருக்குது இருபத்தி ஒன்றுக்கு அப்புறம் இவங்க கூட்டணி பன்னெண்டு கட்சி இருக்கும் ஆனால் பொருந்தாத கூட்டணி முன்னாடி பொருந்ததுச்சா கூட்டணி அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லிடுறேன் காங்கிரஸ் எப்போ பார்த்தாலும் நம்மளோட நம்ம கிட்டே பேசிக்கிட்டே இருப்பாங்க காங்கிரஸ் எப்படி திவிக்கா திமுக அப்படின்னு ஏன் இந்த கூட்டணி ஜெயிக்காதுன்னு நான் சொல்லவா இந்த கூட்டணி தொடர்ந்தாலும் ஏன் ஜெயிக்காது தெரியுமா தொண்டர்கள் இந்த கூட்டணியிலிருந்து வெளியே வந்துட்டாங்க ஒரு பத்து தலைவர்கள் மட்டும் சுத்திக்கிட்டே இருக்காங்க ஸ்டாலின் அவ்வளவுதான் வித்தியாசம் காங்கிரஸ் எடுத்துக்கோங்க நவம்பர் மாசமே சொல்லிட்டாங்க பேச்சுவார்த்தை பண்ணணும்னு டிசம்பர் மாசம் பதினஞ்சுக்குள்ள பேச்சுவார்த்தை முடிக்கணும்னு சொல்லிட்டாங்க ஜனவரி பதினஞ்சு ஆயிடுச்சு பிப்ரவரி பதினஞ்சு வரப்போகுது ஆனா திமுக வந்து பேச்சுவார்த்தை குழு போடவே போடாது ஏன் தெரியுமா எப்போ தெரியுமா போடுவாங்க நீங்கள் சொல்லுங்கள் எலெக்ஷன் கமிஷன் வந்து டிக்ளேர் பண்ண அடுத்த மாதம் மார்ச் தேதி ஆறாம் தேதி எலெக்ஷன் கமிஷனோட நோட்டிஃபிகேஷன் டிக்ளேர் பண்ணுவாங்க அதுக்கு ஒரு மூணு நாளுக்கு முன்னாடி ஒரு குழுவை போட்டு நீ வெளியே போன நினச்சிக்கோ உனக்கு துரோகின்னு சொல்லியிருந்தோம் உனக்கு இருபத்தஞ்சி சீட்டு தான் நீ எங்களுக்கு அடிமை தான் வாழ்க்கை முழுசும் அப்போ தொண்டர்கள் எங்கே இருப்பாங்க இந்த நாலரை வருஷம் காங்கிரஸ் தோழர்களுக்கு என்ன கிடைச்சிச்சு காங்கிரஸ் உடைய மாவட்ட செயலர்களுக்கு என்ன மரியாதை கொடுத்தாங்க அப்ப ஒண்ணுமே இல்லை இது மாதிரி எல்லா கட்சியிலையும் கம்யூனிஸ்ட் தோழர்கள் இருக்காங்களே சாம்சங் தொழிலாளர் போட்டத்தில் அரெஸ்ட் ஐயா சவுந்தரராஜன அரெஸ்ட் அம்மா வாசுதி அம்மாவை டாஸ்மாக் உடைய போராட்டத்தில் கைது செஞ்சு எஃப்ஐஆர் போட்டாங்க இந்த நாலரை வருஷம் வந்து எந்த கவர்மெண்ட் இங்கே இருந்துச்சு கம்யூனிஸ்ட் தோழர்களை அரஸ்ட் பண்ணது யாரு தோழர்களை அரஸ்ட் பண்ணது யாரு வேங்கவயல் பிரச்சனையில் கொடி பிரச்சனை பண்ணது யாரு யாருக்கு அதிகாரம் கொடுக்காம இருக்கிறாங்க இஸ்லாமிய தோழர்களுக்கு நாங்கள் பாதுகாப்பு கொடுப்போம் இந்த கேள்விக்கு மட்டும் திமுக பதில் சொல்ல சொல்லுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருபத்தி ரெண்டு எம்பி திமுக எம்பியில் ஒரு இஸ்லாமிய தோழர் கூட கூட ஏன் எலெக்ஷன்ல நிப்பாட்டல இதை கேட்க சொல்லுங்க ஏன் நிப்பாட்டல மக்கள் முன்பு திமுக இருக்கக்கூடிய ஒரு எம்பியா வந்து ஒரு இஸ்லாமிய தோழரை எடுத்து எம்பி யார் அவங்களுக்கு ஒரு வேட்பாளர் வரக்கூடாது ஒரு தலித் சகோதரத்து வேட்பாளர் அதிகாரம் வரக்கூடாது ஒரு ஏழையா இருக்கவங்க வேட்பாளர்களை வரக்கூடாது ஏழை சமூகத்திலிருந்து வரக்கூடாது ஒரு தலித் சகோதர அதிகாரத்தை வரக்கூடாது அதிகாரத்துக்கு யார் வரணும் இந்த குடும்பம் மட்டும்தான் கலைஞருக்கு அப்புறம் மு க ஸ்டாலின் அவர்கள் நாற்பது வருஷம் உழைப்புன்னு சொல்லிட்டு நம்ம முதலமைச்சர் ஆக்கிறதுக்கு எல்லாரும் உழைச்சோம் ஆனால் அதுக்கப்புறம் மகன் அதுக்கப்புறம் இன்னொரு மகன் ஆட்சி நிர்வாகம் சுத்தமா ஜீரோ இதில் நம்மளை பார்த்து சொல்றாங்க இவங்களுக்கு அரசியல் முதிர்ச்சி இருக்கா கொள்கை இருக்கா அப்படின்னு இவ்வளவு பிரச்சனைக்கு நடுவில் மக்கள் ஒரு நேரத்தை தேர்ந்தெடுப்பாங்க அதிமுகவை தேர்ந்தெடுப்பாங்க நம்ம பசங்களுக்கிட்டையும் நம்ம தொண்டர்களுக்கிட்டையும் நம்மளுடைய நண்பர்களுக்கிட்டையும் சொல்லிக்கிறது என்னன்னா நேற்று கூட தேனியில் வந்து நம்ம எமோஷன் ஆகிட்டார் ஒரு கட்சியை பார்த்து அண்ண லெப்ட் நம்ம மாவட்ட செயலர்கள் சொல்லிக்கிறேன் நம்ம ஃபைனல்ஸ்க்கு வந்துட்டோம் மொத்தமே அறுபது நாள் தான் இருக்கு ஒரே போட்டி திமுக திமுக இதுதான் தலைவர் சொல்லிட்டார் யார் என்ன அசிங்கமா வேணா பேசிட்டு போட்டோம் அண்ணாவையும் எம்ஜிஆரையும் ரொம்ப அசிங்க அசிங்கமா மேடையில் பேசினாங்க ஆனா யார் பக்கம் நின்னாங்க தெரியுமா மக்கள் யார் திட்டு வாங்கினாங்களோ அவங்க பக்கம் அதுக்கு தான் அண்ணா சொன்னாரு நீங்கள் தாக்கிட்டே இருங்க நாங்க தாங்கி தாங்கி வலுவை ஏற்படுத்திக்கிறோம் நீங்க வலுவை இழந்துருவீங்க ஒரு நாள் நீங்க என்ன பண்ண முடியும் மேக்சிமம் எங்க தலைவர் அசிங்க சிங்கமா பேசுவீங்க அவருடைய வாழ்க்கையை அசிங்கசியமா பேசுவீங்க ஆனா தமிழக பெண்கள் ஒட்டு மொத்தமா நூறுக்கு நூறு சதவீதம் முதல் முறையா வந்து பூத்துல வந்து ஓட்டு போடுவாங்க அண்ணனுக்காக அன்னைக்கு தெரியும் உங்களுக்கு தமிழ்நாட்டுடைய வரலாறு மாறும் பொழுது இன்னுமே இவங்கெல்லாம் பதில் கொடுக்க வேணாம் லாஸ்டே சொன்னேன் அதிமுக பதில் கொடுக்காதீங்க தொண்டர்கள் எல்லாம் இங்க ஷிஃப்ட் ஆயிட்டாங்க ஷிஃப்ட் ஆகி ரொம்ப நாள் ஆச்சு அவருக்கு உடனே சொன்னவன கோவம் வந்துருச்சு அண்ணன் வந்து லாஸ்ட் மீட்டிங் சொன்னாரு பாஜக பாஜக தலைமையிலான கூட்டணி அப்படின்னு வந்து நம்ம தலைவர் சொன்ன உடனே டக்குன்னு கோவம் வந்துருச்சு அடுத்த நாள் ஐயா இபிஎஸ் அவர்கள் பேட்டி கொடுக்குறாரு யார் சொன்னது அவர் என்ன யார் அவர் அவர் நடிகர் ஒரு நடிகருக்கு பின்னாடி வந்து ஒரு ஃபேன்ஸ் கிளப்பு தான் அவருக்கு இருக்கு கரூருக்கு அப்புறம் வந்து அவர் தப்பு பண்ணிட்டாரு இதே இபிஎஸ் ஐயா தான் ஆறு மாசத்துக்கு தான் சொன்னாரு இந்த பிரச்சனை காலம் எல்லாம் திமுக ஆனா இப்ப ஏன் சொல்றாரு மாத்தி நம்ம வந்து அவங்களோட போலையாம் அவர் முதலமைச்சர் ஆகணுமா நம்ம வந்து உக்காந்துக்கிட்டு அண்ணாந்த பார்த்துட்டு இருக்கணுமா உங்கள் நிர்வாகம் சரியில்லை தானே இருபத்தொன்னு திமுக வந்துச்சு நாங்கள்லாம் அதுக்காக தானே சேர்ந்தோம் மக்கள் எல்லாரும் சேர்ந்தோம் இந்த இந்த மாற்றத்தை கொண்டு வந்தாங்க அப்ப எங்களுடைய குறிக்கோள் ஒரு முதலமைச்சரை ஆக்குறது மட்டும் கிடையாது ஒரு அதிகாரத்தை நோக்கி மட்டும் கிடையாது இங்க தலைவருடைய குறிக்கோள் ஒட்டுமொத்த தமிழக மக்களுடைய வாழ்க்கையை மாற்றத்துக்கு வர்றார் இது அதிகார பசி கிடையாது அப்ப அவர் சொல்லும்போது போது சொல்றாரு இபிஎஸ் ஐயா சொல்லும்போது போது சொல்றாரு இல்ல இல்ல தமிழ்நாட்டில் அதிமுக தான் இந்த கூட்டணியோட தலைமை அப்படின்னு யார் தெரியுமா சொன்னாங்க ஐயா அமிஷா அவர்களே சொல்லிட்டாங்க ஐயா இதுக்காக தாயா உங்களை வந்து திமுக திட்டிருக்கு எப்படி இருந்த கட்சி அம்மா ஜெயலலிதா இருக்கும்போது போது எப்படி இருக்கும் கட்சி அதிமுக கூட்டணி இருக்க கட்சியெல்லாம் யார்கிட்ட போய் நிற்கிறாங்க சொல்லுங்க டெல்லியில் போறாங்க சேர்றாங்க பாஜக இந்த கூட்டணியை உருவாக்கிட்டு இருக்கு ஐயா இபிஎஸ் உருவாக்கலை அதிமுக உருவாக்கலை இந்த கூட்டணியை அப்படி இருக்கும் பொழுது எப்படி இபிஎஸ் ஐயா வந்து இந்த கூட்டணிக்கு தலைமைன்னு சொல்ல முடியும் உங்களால ஒரு கூட்டணியை உருவாக்க உருவாக்க முடியாத பொழுது எப்படி ஒரு கூட்டணிக்கு நீங்கள் தலைமைன்னு நீங்கள் சொல்ல முடியும் நீங்கள் மட்டும்தான் சொல்லிக்கலாம் நான் தான் தலைமன் நான் தான் தலைமன் நான் தான் தலைமன் உங்கள் கூட்டணி இருக்கவங்களே உங்களை வந்து மதிக்கல உங்கள் கூட்டணி இருக்கவங்களே எல்லாருமே வந்து போய் பிஜேபியில் போய் அங்கே உட்காந்து பேரம் பேசிட்டு அங்கே உட்காந்து நம்பரை வாங்கிட்டு உங்களை முதலமைச்சர் சொல்றதுக்கு கூட வாய் வர மாட்டேங்குது அப்படி இருக்கும் பொழுது எப்படி எப் இந்த அதிமுக கூட்டணியை மக்கள் நம்புவார்கள் தமிழக மக்களுக்கு ஒரு தலைமை தேவை தமிழக மக்களுக்கு எல்லோரும் சமம் நினைக்கக்கூடிய சமூக நீதியை விரும்பக்கூடிய மதச்சார்பை விரும்பக்கூடிய ஒரு தலைமை தேவை அந்த தலைமை தான் எங்களுடைய தலைவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு ஆட்சியை மாற்றுவார் நிறைய பேத்துக்கு புரியல உறுதியா சொல்றேன் இன்னைக்கு நமக்கு முப்பது பர்சன்டேஜ் இருக்கு இருபத்தி ஏழு பண்ணிட்டோம் எந்த ஒரு கட்சி இருபத்தி அஞ்சு மக்களுடைய அலை உருவாயிருச்சு நடத்தும் எம்ஜிஆர் சொல்லுவாங்க அதுக்கு இன்னொரு சிறந்த உதாரணம் இருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுலயும் எண்பத்தி நாலுலயும் என்டிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது ஆந்திரால அப்ப ஆண்டுட்டு இருந்த பிரதம மந்திரி அவர்கள் எதிர்த்து நின்னாங்க லோக்கல்ல இருக்க பழைய கட்சிகள் நின்னாங்க ஆனா எதிர்த்து நின்று ஜெயிச்சார் ஆரே மாசம் தான் கட்சி ஒரு ரவுண்ட் அடிச்சார் பத்து இடத்துக்கு இருநூறு தொகுதிக்கு மேல ஜெயிச்சிட்டு போயிட்டே இருந்தார் பிரதம மந்திரி எதிர்த்து நின்னாங்க முதலமைச்சர் பழைய முதலமைச்சர் எதிர்த்து நின்னாங்க ஆனா மக்கள் தேர்ந்தெடுத்தது என் அவர்களை ஆந்திராவுடைய ரிசல்ட் மாதிரி தான் இந்த எலெக்ஷன் ஒரு மிகப்பெரிய வேவை உருவாக்குங்கிறத நான் கடுமையாக சொல்றேன் இது உறுதி இது மக்கள் புரிஞ்சுக்கணும் மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரே கட்சி தீவிக்கே தான் வேற யாருமே இல்லை இப்ப அதிமுக ஏன் இல்லை அதிமுகவோட தலைமை கூட்டணியற்கே அவர் தலைமையா வந்து அக்செப்ட் பண்ணல ஒத்துக்கலை எல்லாமே டெல்லி பியூஷ் கோயில் பியூஷ் கோயில் வீட்டுக்கு தான் எல்லாரும் முதல்ல போவாங்க அண்ணன் அன்பமணி அண்ணன் யாரை முதல்ல பார்த்தார் பியூஷ் கோயல் அவர்களை பார்த்தார் அண்ணன் டிடிவி வி தினகரன் யாரை முதல் போய் பார்த்தார் பியூஷ் கோயல் அவர்களை பார்த்தாரு ஒவ்வொருத்தரா அப்ப இந்த கூட்டணியை எப்படி உருவாக்குனது யாரு உருவாக்குனது அதிமுகவா இவங்க சொல்றாங்களே இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்கு முப்பது பர்சன்டேஜ் அதிமுக இருக்குன்னு சொல்றாங்களே அவங்களா அம்மா உருவாக்கின அதிமுகவா அது நீங்க சொல்லுங்க இல்ல எம்ஜிஆர் உருவாக்கின அதிமுகவா அது இல்லை

இன்றைக்கு தூக்கி எறிந்து விட்டார்கள் இன்னைக்கு என்ன தனிப்பட்ட முறையில் அட்டாக் பண்ணுவாங்க அண்ணனை பத்தி அதிமுக இருக்கவங்க தனிப்பட்ட முறையில் அட்டாக் பண்ணுவாங்க அதையெல்லாம் கண்டுக்க வேணாம் களத்திலே இல்ல பீல்டிலே இல்ல எலக்ஷன்லயே இல்ல ஐயா இபிஎஸ் அவர்கள் போனாரு எல்லா தொகுதிக்கும் போனாரு ஏதோ நியூஸ்ல பாத்துருப்பீங்களா ஏதாவது ஒரு வேவ் வந்துச்சா என்ன பேசினாரு உங்களுக்கு தெரியுமா எந்த மாவட்டத்துக்கு கடைசியில் போனார்னு உங்களுக்கு தெரியுமா இல்லை கொங்கு மண்டலம் அதை புரிஞ்சுக்கணும் இது பழைய அதிமுக அல்ல இது பழைய அதிமுக அல்ல கூட்டணி இருக்க கட்சிகளே வந்து கூட்டணி சேர்ந்துட்டோம் சேர்ந்துட்டோம் சொல்றாங்களே கூட்டணி சேரவில்லை அவங்களுக்கு ஒரு நெருக்கடி சேர வேண்டிய நிர்பந்தம் சும்மா பேருக்கு சேர்ந்திருக்காங்க அதனால் மக்கள் இந்த கூட்டணியை தூக்கி எரிஞ்சிட்டாங்க ஆல்ரெடி அப்ப நம்மளுடைய ஸ்ட்ராட்டஜி என்ன திமுகவை இந்த ஆட்சியிலிருந்து தூக்கி எறியணும் அப்போ அண்ணன் அண்ணன் லிஃப்ட் பண்ணி என்ன மாதிரி இருக்கக்கூடிய மாவட்ட சிலருக்குலாம் எமோஷனல் கடுமையாக இன்னும் வேணா நம்ம அட்டாக் பண்ணிட்டோம் மக்கள் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க மக்களுக்கு தெரியும் என் புள்ள விஜய் எப்படி திட்டுறாங்களே என் புள்ளைய விஜய் எப்படி திட்டுறாங்களே அவங்களுக்கு நான் தேர்தலில் ஓட்டு போற அன்னைக்கு நான் பதில் கொடுக்குறேன்னு அமைதியாக கேட்டுக்கிட்டே இருப்பாங்க அதுதான் தமிழக மக்களுடைய பெண்கள் பெண்களுக்கு தெரியும் யாரை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு எம்ஜிஆரை தேர்ந்தெடுத்தது அண்ணாவை தேர்ந்தெடுத்தது பெண்கள் இஸ்லாமிய தோழர்கள் இஸ்லாமிய பெண்கள் தலித் சகோதரர்கள் எல்லா சமூகத்திற்குடைய ஏழை மக்கள் தொழிலாளர்கள் இவங்க எல்லாருமே எவ்வளவு வழியில் இருக்காங்கன்னு தெரியும் ஆயிரம் ரூபாய் கொடுப்பாங்க செந்தில் பாலாஜி வந்து ஓட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க நண்பர்களே பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்த அடுத்த செகண்டு கிரெடிட் ஆன அடுத்த செகண்டு டாஸ்மார்க் போய்கிட்டு இருக்கு உங்களுக்கு தெரிய முப்பதாயிரம் கோடி ரூபாய் இருபத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் திமுக வருமா சேல்ஸ் இருந்துச்சு இன்றைக்கி அறுபதாயிரம் கோடி ரூபாய் நோக்கி போயிட்டு இருக்கு அப்போ அந்த பணம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய பணம் எங்கே போயிட்டு இருக்கு டாஸ்மார்க் போய்கிட்டு இருக்கு அந்த பணத்தை எடுத்து திருப்பி நம்ம கொடுத்துட்ருக்காங்க அப்போ இந்த ஆட்சியை பெண்களுடைய பாதுகாப்பு உருவாக்கணும்னா ஒரு புது ஆட்சியை உருவாக்கணும் திமுக கூட்டணியும் வந்து இணைப்பு இல்லை காங்கிரஸை சுத்தமாக மதிக்கிறதே இல்லை ஒரே ஒருத்தர் ஒரு இன்சார்ஜாக போட்டாங்க கிரீஷ்னு அவர் வந்து கேட்டுட்டார் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்தில் பங்கு வேணும்னு கேட்டார் உடனே திமுக என்ன தினம கோரிக்கை வச்சுச்சு அவரையே மாத்திருங்க கிரீஷோடங்கரே மாத்திருங்க அவர் வந்து எங்களுக்கு செட் ஆக மாட்டேங்கிறார் இங்கே இருக்கிறவங்க ஒரு நாலஞ்சு பேர் செட் பண்ணிட்டோம் டெல்லியிலேருந்து வரவங்க செட் ஆக மாட்டேங்கிறார் எங்களுக்கு அடிமையாக இல்லை அவர் இன்னி கொஞ்சம் காங்கிரஸில் சில பேர் எந்திரிச்சு உரிமையை கேட்குறாங்க போட்டு தலையில் அடி அமுக்கு இதுதான் திமுக எந்த கூட்டு இந்த கூட்டணி கட்சிக்கும் அதிகாரம் கிடையாது உடனே நம்மள பார்த்து இவங்க வந்து ஆட்சியிலையும் சொன்ன ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குன்னு சொன்னாங்க யாரும் வரல ஆட்சியிலையும் பங்கு அதிகாரம் பங்கு கூட்டணியை உருவாக்க இது எங்களுடைய கொள்கை முழக்கம் எங்களுடைய கொள்கை முழக்கம் சமூக நீதி அடிப்படையில் ஒரு கொள்கையை உருவாக்குறோம் எல்லோரும் சேர்ந்து வேலை பார்க்கும்போது எல்லாத்துக்குமான அதிகாரம் கிடைக்கணும்னு முதல் நாள் கட்சி ஆரம்பிக்கும் போது நினைச்சாரு உங்களை மாதிரி ஒரே குடும்பம் கருணாநிதி ஐயா அப்புறம் ஸ்டாலின் ஐயா அப்புறம் உதயநிதி உதயக்கு அப்புறம் இன்ப நிதி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு வரலாற்றை எங்கள் தலைவர் உருவாக்க நினைக்கிறார் அதனால முதல்ல சொன்னாரு ஒரு இடதுசாரி சிந்தனை கொண்டவர்கள் சமம் சொல்ல நினைக்கக்கூடியவர்கள் எல்லோரும் இருக்கும் பொழுது எல்லோருக்குமான ஒரு பகிர்வை கொடுக்கணும் கொடுக்கணும்னு நினைச்சார் சோ நம்மளுடைய களம் ரொம்ப தெளிவா இருக்கு நம்ம ஏற்று ஒற்றுமையாக இருந்து வேலை செஞ்சாலே போதும் நம்ம ஆட்சிக்கு வந்துட முடியும் இதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும் இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் இல்லை ஒன்றியம் கிளை பூத்துல இருக்க எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும் அந்த ஒற்றுமையா இருந்து நம்ம பூத்துல ரீச் பண்ணாலே ரீச் பண்ண முடியும் தம்பி கேட்ட மாதிரி விருதுநகர் பக்கம் வந்துடுறேன் நம்ம ஒரு கூட்டம் நடத்துறோம் நம்ம தலைவர் வந்து பொதுவாகவே கூட்டத்தில் இளைஞர்களுடைய நம்ம ராஜமகன் சொன்ன மாதிரி தான் மேடையில் இளைஞர்களே கிடையாது ஆனால் இளைஞர் அணி கூட்டம் அதுல வந்து உதயநிதி அவர்கள் பேசுறாரு கொள்கை இல்லாத கூட்டம் ஒரு மாசத்துக்கு வெளியே வராரு அதாவது விஜய் டிவியில கிரியேட் பண்ணியிருப்பாங்க பார்த்துருக்கீங்களா அதே மாதிரி தான் தலைவரை பார்த்து இங்கே ஒரு லொல்லு சுபாவை இளைஞர் கூட நடத்திக்கிட்டு இருக்காங்க அது அப்படியே பார்த்து காப்பி அடிச்சு நடிகர் பேசாங்க அவரு நடிப்பு தொழில விட்டு மக்களுக்காக ஓடி வந்துட்டார் இவங்க அவரை மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க அதுதான் எனக்கு புரியல ஆனா அவரை மாதிரி நடிக்கிறாங்க நடிக்க முடியுதுன்னு பார்த்தா முடியல அதனால துணை முதலே இந்த லொல்லு சுப்பா வேலையெல்லாம் விட்டுட்டு உங்களுக்கான ஆட்சி அதிகாரம் இன்றையிலிருந்து சொல்றேன் மொத்தமே எழுபத்தி நாள் தான் அதுல கடைசியா மு க ஸ்டாலின் அவர்கள் இது இந்த தான் முதலமைச்சர் சைன் போட முடியும் இந்த குடும்பத்தோட கடைசி வாரிசு நம்ம வரலாற்றில் பார்த்துருக்கோம்ல இந்த முகலாய பேரரசர்கள் கடைசி வாரிசுன்னு அந்த மாதிரி கருணாநிதி அவர்கள் ஐயா கலைஞர் கருணாநிதிகளுக்கு அப்புறம் ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு அப்புறம் கடைசி வாரிசு இந்த குடும்பத்தோடைய ஐயா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அதுக்கப்புறம் எந்த வாரிசும் இந்த பக்கம் வரவே முடியாது ஏன்னா திமுக ரெண்டாவது தாட்டி என்னைக்கு எலெக்ஷன்ல ஜெயிச்சதே கிடையாது திமுக யாரோ ஒருத்தர் வந்தாங்க அன்னைக்கு எம்ஜிஆர் வந்தாரு இன்னைக்கு எங்க அண்ணன் தலைவர் விஜய் அண்ணன் வந்துட்டாரு இந்த குடும்பத்தோட கடைசி வாரிசோடைய சைனை இன்னும் எழுபத்தஞ்சு நாள் போட்டுக்கோங்க அவ்வளவுதான் இந்த குடும்பத்தோட வாரிசுங்கெல்லாம் முடிஞ்சிருச்சு புதுசா ஒரு உதயம் ஆகுது எங்கள் அண்ணன் இருபத்தி ஆறில் முதலமைச்சர் ஆவறதையும் எங்களுடைய கழக தோழர்கள் அமைச்சர் யாராலும் தடுத்து நிப்பாட்ட முடியாத பதிவு செய்து நம்ம விக்னேஷ் அவர்கள் பிரச்சனை இருக்கு அண்ணன் முதலமைச்சர் ஆனவன் இதே கிணத்த கிடத்துக்கு வருவாரு எல்லா பிரச்சனையும் சரி செய்வாரு ஒட்டுமொத்த கோயம்புத்தூர் மக்களுக்கான உண்மையான ஸ்மார்ட் சிட்டியை அவர் உருவாக்குவார் என்பதை தெரிவித்து இந்த வாய்ப்பு கொடுத்த இந்த மாவட்டத்துக்கு நன்றி தெரிவித்து அண்ணன் ஆனந்த மனுவர்களுக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன் தன் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஆன் தமிழ் சேனலை உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்